ஸ்டெயின்ஸ் பள்ளியின் 163வது ஆண்டு விழா. பள்ளியின் 2024-25ஆம் ஆண்டுக்கான சிறப்பு மலர் வெளியீடு. கோவை ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோ இண்டியன் மேல்நிலைப் பள்ளியின் 163வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவையில் நூற்றாண்டுகளை கடந்த பள்ளியாக அவினாசி சாலையில் உள்ள ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோ இண்டியன் செயல்பட்டு வருகிறது. கோவையின் முக்கிய பகுதியில் செயல்பட்டு வரும் பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள ஸ்டெயின்ஸ் பள்ளியின் 163வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோ இண்டியன் பள்ளியின் தாளாளர் பிலிப் ஆர்.ஜே. பவுலர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் முதல்வர் ஜான் ஸ்டீபன் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஸ்வர்ணலதா கலந்து கொண்டு மாணவர்களிடையே விடாமுயற்சி, தன்னம்பிக்கையால் எதையும் சாதிக்க முடியும் என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக ஸ்டெயின்ஸ் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவரும் இந்திய கிரிக்கெட் வீரருமான மருத்துவர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு பள்ளியில் பயின்றபோது தம்முடைய அனுபவங்களை பற்றி நினைவு கூர்ந்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளியில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுகளில் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் ஸ்டெயின்ஸ் பள்ளியின் 2024-25ஆம் ஆண்டுக்கான சிறப்பு மலர் வெளியீடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் ஸ்டெயின்ஸ் பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் ஒரு பகுதியாக நடைபெற்ற மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
It's mine, and I'm going to get it. If you refuse me, the love
Just happen to be do, re, mi, fa, sol, la, ti.
Let's see if I can make this easier.
Do, a deer, a female deer, re, so a needle woven thread, la, a note of fall asleep, ti, a jingle child bread, now to bring us back to do.
Do.
A deer.
What do you all think of her?
Waiter master whistles on the stair, and underneath her window she has Maria's not the chapel, but her penitence is real. She's always there for everything except for agony. I hate to have to say it, but a very lonely fate. Maria's not a lesson to the people.
Sister Margarita. Maria makes me laugh. How do you solve a problem like Maria? How do you catch a clown and pin it down? How do you find a